அனைவருக்கும் வணக்கம். நாய்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். நாய்கள் ஆதி காலத்துலேருந்து மனிதனுக்கு தோழனாக இருந்து வந்திருக்கிறது அப்படிங்கிறத பழங்கால குகை ஓவியங்கள்லேருந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். நாய்கள் எப்பொழுதும் ரொம்ப அன்பானவையாக இருக்கும். மனிதர்களுடைய கால்களையே சுற்றி வந்து கொண்டு இருக்கும். ஒரு வேளை உணவை நாய்க்கு கொடுத்தோம்னா நன்றி மறக்காமல் இருக்கும். இன்னும் வீட்டை பாதுகாக்கும். இந்த தெருவில் புதியவர்கள் வந்தாங்கன்னா உடனே அது குலைக்கும். அதை பார்த்து நம்ம யாரோ வந்திருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதோட அன்பை பார்த்திங்கன்னா அளவிட முடியாததாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி நாட்டில் சில நாய்கள் மனிதர்களை கடிக்கிறதுனால எல்லா நாய்களுக்கும் தண்டனை கொடுக்குற மாதிரி செயல்பாடுகள் இருக்குது. இப்போ இந்த உலகத்தில் எல்லா விஷயங்களுக்கும் இரண்டு பக்கங்கள் இருக்குது. நாய்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லா விஷயங்களுக்குமே இரண்டு பக்கங்கள் இருக்குது. மனிதர்களுக்கும் இரண்டு முகங்கள் இருக்குது. பெரிய பெரிய குற்றங்களை செய்த மனிதர்கள்லாம் தன்னுடைய பண பலத்தாலும் பதவி பலத்தாலும் அவர்களை பாதுகாத்துக்கிறாங்க. ஆனால் இந்த அப்பாவி நாய்கள் காட்டிலும் வாழ முடியாது, இன்றைய சூழ்நிலையில் நாட்டிலும் வாழ முடியாத சூழ்நிலை. இப்போ நாய்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும். இப்போ மற்ற உயிரினங்கள் வழி தவறி நாட்டுக்குள்ளே வந்துட்டுன்னா, காட்டு விலங்குகள் ஏதாவது வழி தவறி நாட்டுக்குள்ளே வந்துட்டுனா பாதுகாப்பாக கொண்டு போய் அதை காட்டில் சேர்க்குறாங்க. இந்த நாய்கள் நாட்டில் தான், இந்த ஊருக்குள்ளே தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. இப்போ அதை நம்ம பெருக விடாமல் ஸ்டெர்லைஸ் பண்ணலாம், அதுக்கு தகுந்த வேக்சின் போடலாம். அங்கேயும் இங்கேயும் தன்னுடைய குட்டிகளோடு உணவுக்காக நாய்கள்லாம் அலைந்து கொண்டு இருப்பதை பார்த்தா ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். ஜீவகாருண்யம் உள்ள எல்லாருக்குமே. நாய்களை நம்ம வள்ளலார் நோக்கத்தில் பார்க்கணும். வள்ளலாரோட பார்வை எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் நம்ம எல்லா உயிர்களையும் பார்க்கணும். இப்போ இந்த நாய்களால் தொந்தரவு அப்படின்னா அதுக்கு என்னென்ன பாதுகாப்பு கொடுக்கணும், அதுக்கு என்ன செய்யணுங்கிறத இந்த அரசாங்கம் முடிவெடுக்கணும். ஒரு அன்பானவர்களின் பாதுகாப்பு, அதுக்கு ஒரு உறைவிடம், அதுக்கு உணவு அப்படிங்கிறதெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்து அதை அதிகமாக பெருக விடாமல் கட்டுப்படுத்தி அதுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுத்தா அது கண்ணா பின்னான்னு ரோட்டில் அலைஞ்சிக்கிட்டே இருக்காது.
இந்த மாதிரி விஷயங்களை செய்யணும். அது வந்து நாய்கள் வந்து மனிதர்களுக்கு எதிரிகள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா மனிதர்களே மனிதர்களுக்கு எதிரியாக தான் பழங்காலத்திலேருந்தே இருந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் வந்து குறிப்பிட்ட ஒரு இனம்தான் மனிதர்களையே வந்து அழிக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. நம்மை சுற்றியுள்ள இந்த பஞ்சபூதங்கள் கூட இரண்டு பக்கங்களை உடையது தான். மென்மையாக வீசினா அது வந்து தென்றல் காற்று, பல கிலோமீட்டர் வேகத்தில் வீசினா புயல். மழையும் வந்து மிதமான அளவில் இருந்தால் இறைவனின் கொடை. அதே மேக வெடிப்பு மழையாக இருந்தால் பெருவெள்ளம் தான் இந்த நாட்டுக்கு. அது மாதிரி எல்லா விஷயங்களுக்குமே வந்து இரண்டு பக்கங்கள் இருக்குது. பாசிட்டிவான விஷயங்கள் தான் எல்லாம். ஒரு நபருக்கோ இல்லை ஒரு உயிரினத்துக்கோ எல்லாமே பாசிட்டிவ் தான் அப்படின்னு சொல்ல முடியாது. பாசிட்டிவான விஷயங்களும் இருக்குது, நெகட்டிவான விஷயங்களும் இருக்குது. சம்டைம்ஸ் வந்து பாசிட்டிவ் வந்து நெகட்டிவாக மாறும், நெகட்டிவ் வந்து பாசிட்டிவாக மாறும். இது மாதிரி எல்லா விஷயங்களும் நிறைந்தது தான் இந்த உலகம். அதனால் ஒரு குறிப்பிட்ட இனத்தை அழிக்கிறதுக்கு எல்லோரும் மும்முரமாக நிற்கிறது வந்து மிகப்பெரிய தவறான செயல். நம்ம வந்து வள்ளலாரோட கண்ணோட்டத்தில் பார்க்கணும் ஒவ்வொரு உயிரையுமே. இப்போ ஆடு, மாடு, குரங்கு, குதிரை அது மாதிரி உயிரினங்கள்லாம் வந்து இயற்கையை நம்பி இருக்குது. இயற்கை கொடுக்குற புல், பழம், இலை, தழைகள் இது மாதிரி சாப்பிட்டு உயிர் வாழுது. ஆனால் நாய்கள் மட்டும் மனிதர் கொடுக்குற உணவுக்காக அவங்க பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்கு. அது மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்க ஒரு உயிரினத்தை வந்து துன்பப்படுத்துறது, அலட்சியப்படுத்துறது அப்படின்னு செய்கிறது வந்து ஒரு கொடுமையான விஷயம்னு தான் சொல்லணும். ஜீவகாருண்யம் உள்ள யாருமே வந்து எந்த ஒரு உயிரையும் துன்பப்படுத்த மாட்டாங்க. எல்லா உயிர்களையும் ஏதோ ஒரு நோக்கத்தில் தான் கடவுள் படைத்திருக்காரு. எல்லா உயிரினங்களுக்கும் வாழ உரிமை இருக்குது இந்த உலகத்தில். அதனால் அந்த நாய்களுக்கு தகுந்த ஒரு உறைவிடம், அன்பானவர்களின் கவனிப்பு, ஒரு நோய்வாய்ப்பட்ட நாய்களுக்கு சிறந்த மருத்துவம், அதை பெருக விடாமல் அதுக்கு ஸ்டெர்லைஸ் பண்ணுறது, அதுக்கு வேக்சின் போடுறது அப்படிங்கிறத செஞ்சு நாய்கள்கிட்டேருந்து மக்களை பாதுகாத்து, மக்கள்கிட்டேருந்து நாய்களை பாதுகாத்து ஒரு நல்வழிப்படுத்த வேண்டும். அதுக்கு அரசாங்கம் முயற்சி செய்ய வேண்டும். பார்ப்போம். நன்றி, வணக்கம்.